கன்மலையாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு பாறையில் மோதாதே, பிரேக் not your head. வாசிக்க வேண்டிய பகுதி 1 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் வரை. சரீரமும் ஒரே அவயவமாயிராமல் அநேக அவயவங்களாயிருக்கிறது. காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்ல என்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ? காதானது நான் கண்ணாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்ல என்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ? சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவையெல்லாம் ஒரே அவயவமாயிருந்தால் சரீரம் எங்கே? அவயவங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயவங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் லட்சணம் உள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 21ஆம் அத்தியாயம் 44ஆம் வசனம். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது யார் மேல் விழுமோ அவனும் நசுங்கி போவான். Whoever falls on the stone will be broken, but on whoever it falls, it will grind him to powder. இந்த கல் என்பது சந்தேகமின்றி நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடி இயேசுவையே குறிக்கும். அவரே தடைக்கல்லும் இடறல் கல்லுமானவர் என்று ரோமர் 9:33 தீர்க்க தரிசனத்தில் ஏசாயா 8:14 நாம் வாசிக்கிறோம். இங்கே ஒரு அதிமுக்கியமான நடைமுறை படிப்பினை உண்டு. அதாவது ஒருபோதும் கடவுளுக்கு எதிராக செயல்படக்கூடாது. Never work against God. முள்ளில் உதைக்கிறது உனக்குத்தான் கடினம் என்ற வேதனையான சத்தியத்தை பவுலுக்கு சொல்லிக் கொடுக்க, மதவெறியான அவனை ஆண்டவர் அகம்பாவத்திலிருந்து கீழே இறக்கி அவனை குருடாக்கவும் செய்தார்.
பேராசிரியர் கமாலியேலிடம் அவன் கல்வி கற்றிருந்தாலும் இந்த சத்தியத்தை அவன் சரிவர புரிந்து கொள்ளவில்லை. அரைகுறையாய் தெரியும் சூழல்களில் நடந்து கொள்ள வேண்டிய விதத்திற்கு கமாலியேல் வைத்திருந்த தத்துவம் இதோ, கவனியுங்கள். இத்திட்டமும் செயலும் மனிதரிடமிருந்து வந்தவை என்றால் அவை ஒளிந்து போகும். அவை கடவுளால் உண்டாயிருந்தால் அவற்றை ஒழிக்க உங்களால் முடியாது. நீங்கள் கடவுளோடு போரிடுபவர்களாயும் ஆகிவிடுவீர்கள். கவனம். உலகை நற்செய்தி மயமாக்கும் பணியின் கடைசி கட்டத்தின் இந்நாட்களில் கடவுள் ஏராளம் ஊழியங்களை எழுப்பியுள்ளார். அவற்றில் சில சுயாதீனமானவை, மற்றவை நிறுவனங்கள் சார்ந்தவை. நாம் விழுந்து போன மனுக்குலத்தை சேர்ந்தவர்களானதால் மற்ற எல்லா ஊழியங்களையும் விட நமது ஊழியம்தான் மேலானது, சிறந்தது என்று நாம் எண்ணுகிறோம். இவ்வெண்ணத்தை நாம் திருத்தாவிட்டால் எல்லாரிடமும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே அலைவோம். மற்ற ஊழியங்களில் காணப்படும் துரும்பு போன்ற தவறுகள் நமது ஊழியத்தில் உள்ள உத்திரம் போன்ற கேடுபாடுகளை விட பெரிதாய் தெரியும். எனது ஊழியத்தின் துவக்க காலங்களில் எனக்கும் இவ்வித மனப்பான்மைதான் இருந்தது. ஆனால் கிறிஸ்துவின் சிலுவை என்னில் ஆழமாய் செயல்பட்ட போது நான் மாறத் தொடங்கினேன். மற்றவர்களில் காணப்படும் நல்ல காரியங்களை பாராட்ட பழகினேன். அவசர முடிவுக்குள் வருகும் என் இயல்பான குணத்தை நான் மாற்றிக்கொண்டேன். எனது ஊழியத்திலேயே காணப்படும் குறைவுகளை காண தொடங்கி மறைவிடங்களில் புலம்பலானேன். நான் வந்த முடிவு என்ன தெரியுமா? கிறிஸ்தவத்தில் பூரணமான ஊழியமோ குறைவற்ற ஊழியனோ கிடையாது. எல்லாருக்கும் பலமும் உண்டு, பலக்குறைவும் உண்டு. மற்றவர்களை கட்ட வேண்டுமே தவிர தட்டக்கூடாது. நான் கடவுளது கண்மணி என்றால் நான் ஒத்துக்கொள்ள முடியாத ஊழியக்காரனும் கடவுளது கண்மணிதான். அவரது அடுத்த கண்மணி அவன். தெரியாமல் கூட நான் கடவுளுக்கு எதிராய் செயல்பட்டு விடக்கூடாது. கடவுள் கற்பாறையானவர். நான் அவர் மேல் மோதி என் தலையை உடைத்து கொள்ளக்கூடாது. அந்த பாறையால் நானும் நசுங்கி விடக்கூடாது. ஞானமணி ஐயர் அவர்கள் பாடிய காலம்போற்றும் அந்த பாடலில் இருந்து ஒரு சில கவிகளை பாடுகிறேன்.
புகழிருமாப்பு பொழிவு பொறாமை பகைய நியாயம் பாவமும் செய்யா சினமடையாது தீங்கு முன்னாது தினமழியாது தீமை செய்யாது அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது யார் மேல் விழுமோ அவனும் நசுங்கி போவான். Whoever falls on the stone will be broken, but on whomever it falls, it will grind him to powder. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தையிலிருந்து எச்சரிப்பான ஒரு சத்தத்தை நீர் எங்களுக்கு இன்று தொனிக்க பண்ணினதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். நாங்கள் தான் மேலானவர்கள், நாங்கள் தான் குறைவற்றவர்கள், எங்கள் ஊழியம்தான் சிறந்தது, எங்களுடைய திட்டம்தான் மேலானது என்று கர்த்தாவே எங்களை அறியாமல் எங்கள் இருதயத்திற்குள் குடிகொண்டிருக்கும் அந்த அகம்பாவ சிந்தையை கர்த்தாவே நீர் அடியோடு விரட்டிவிட நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி எங்களால் விரட்டிவிட முடியாவிட்டால், அதற்கு நாங்கள் உம்மோடு ஒத்துழைக்காவிட்டால் ஆண்டவரே பவுலை போன்று எங்களை கீழே தள்ளியாவது கர்த்தாவே எப்படியாவது இந்த முக்கியமான பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள உதவி செய்யும். நாங்கள் உம்முடைய கண்ணின் மணியானால் அடுத்த ஊழியக்காரனும் உம்முடைய கண்ணின் மணிதான் ஆண்டவர். உமக்கு ரெண்டு கண்மணிகள் உண்டே ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் இந்த காரியத்திலே மிகவும் கவனமாயிருக்க நீர் எங்களுக்கு உதவிதாரும். எக்காரணத்தை இட்டும் பிறரை கர்த்தாவே நியாயம் தீர்த்து கொண்டே, குற்றம் சாட்டிக்கொண்டே, பழி சாட்டிக்கொண்டே, அவர்கள் துரும்புகளையே பெரிதாக்கி கொண்டே இருக்கிற இந்த கர்த்தாவே பேலியாளின் ஆவி, இந்த பெசலெயேலின் ஆவி, கர்த்தாவே பேலியாளின் ஆவி எங்கள் இருதயத்திற்குள் வேண்டாம் ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த பெயல்செபூலின் ஆவியை எங்கள் வாழ்க்கையிலிருந்து நீர் எடுத்து போட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உமக்கு முன்பாக தாழ்மையோடு பணிவோடு அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம், புகழீரு மாப்பு இதெல்லாம் கூடாது என்று சொல்லி நாங்கள் எதிர்த்து நிற்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஆண்டவரே ஊழியம் செய்த நாட்களிலே தங்களுடைய சீஷர்கள் வேறொருவனை ஊழியம் செய்ய தடுத்த பொழுது, அப்படி செய்யாதிருங்கள், நமக்கு விரோதமாய் இல்லாதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான் என்று சொல்லி அவர் தடுத்து நிறுத்தினார். அதே ஆவியை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மாற்றான் தோட்டத்து மல்லிகை பூவுக்கும் வாசனை உண்டு என்கிற அந்த உயரிய பாடத்தை நாங்கள் ஒவ்வொருவரும், குறிப்பாக கிறிஸ்தவ ஊழியர்கள் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள உதவிதாரும். பொறுப்பெடும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.